அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவின் மீது ஆணையாக நீங்கள் இட்டு கட்டியது பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். திருக்குர்ஆன் அந்நஹ்ல் 16வது அத்தியாயம் 56வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தங்களுடைய பேச்சை மக்கள் கவனிக்க வேண்டும், தங்களுடைய பேச்சில் ஒரு விதமான ஈர்ப்பு தன்மை ஏற்பட வேண்டும் என்பதற்காக இல்லாதவற்றையெல்லாம் இருப்பது போன்று இட்டுக்கட்டி பேசக்கூடிய நடைமுறை பெரும்பாலான மனிதர்களிடம் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக மார்க்க பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய பேச்சினால் மக்கள் ஈர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் தங்களுடைய பேச்சின் சுவாரஸ்ய தன்மையை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹுவின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் இட்டுக்கட்டி சொல்லக்கூடிய, அதாவது அவர்கள் சொல்லாதவற்றையெல்லாம் சொன்னதாக சொல்லக்கூடிய நடைமுறையும் இருக்கின்றது. இதை கண்டிக்கும் விதமாகவே இவ்வசனத்தில் நீங்கள் இட்டு கட்டியது பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். உள்ளதை சொல்லி உள்ளத்தை வெல்லக்கூடிய தன்மையை நமக்குள் வளர்த்து கொள்ள வேண்டுமே தவிர இட்டு கட்டக்கூடிய அருவருப்பான தன்மையை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.